ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் தேனி பெரிய குளத்தில் இருக்க ஒரு கோழி பண்ணை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குங்க கோழி பண்ணை. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. உடனடி பத்திரத்துக்காக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நல்ல இடம், ஆறு ஏழு செட்டு போட்டிருக்காங்க, இருபதாயிரம் குஞ்சு வளர்க்குற அளவுக்கு. உடனடி பத்திரத்துக்காக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் இந்த பிஸ்னஸ் மாதிரி நீங்கள் வந்து ரிலேட்டடாக வந்து நீங்கள் வந்து பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கோழி பண்ணை வந்து பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து வீடு வாடகைக்கு, ஒத்திக்கு, டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்.